பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பது குறித்து ரயில் மற்றும் கப்பல் இயக்கி மதுரை ரயில்வே கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீவத்சவா ஆய்வு செய்தார். விரைவில் ரயில் போக்குவரத்து தேதி அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் ராமேஸ்வரம் தீவு பகுதியை இணைக்கும் வகையில் பாம்பன் கடலில் 550 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய ரயில் பாலம் கட்டுமான பணி கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கி வைக்கப்பட்டு தற்போது பணிகள் நிறைவடைந்துள்ளது. மேலும் ரயில் போக்குவரத்து இயக்குவது குறித்து பல்வேறு கட்ட ஆய்வுப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் ஆய்வின் போது சில குறைபாடுகள் கண்டறியப்பட்ட நிலையில் அதனை சரி செய்ய வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக குறைபாடுகள் சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று நிறைவடைந்துள்ளது. மேலும் ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து விரைவில் தொடங்கிட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து தொடங்குவதற்காக மதுரை ரயில்வே கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீவத்சவா தலைமையில் பாம்பன் பேருந்து பாலத்தில் மேடை அமைக்கப்பட்டு புதிய ரயில் பாலத்தில் பயணிகள் ரயில் 22 காலி பெட்டிகளுடன் இயக்கப்பட்டது. மேலும் புதிய செங்குத்து பாலம் மற்றும் பழைய பாலம் திறந்து இந்திய கடலோர காவல் படைக்கு சொந்தமான கப்பல் கடந்து சென்றது. இதனை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். விரைவில் ரயில் போக்குவரத்து தொடங்கிட தேதி அறிவிக்கப்படும் என தெரிவித்தார்.